சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர்குழாம் சாரில் கதியன்றி வேறில்லை காண். தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வமெல்லாம் நீரில் பொறி என்று அறியாத பாவி நெடு நெஞ்சமே. சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர்குழாம் சாரில் கதி வே அன்றி வேறு இல்லை காண். தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வமெல்லாம் நீரில் பொறியென்று அறியாத பாவி நெடுநெஞ்சமே. ஓ மனமே, சூரபத்மன் மீதும் கிரௌஞ்சமலை மீதும் ஒளி வீசும் வேலை விடுத்து அருளிய திரு முருகப்பெருமானின் அடியார்களது திருக்கூட்டத்தை அடைவதை விட சிறந்த கதி வேறு ஒன்றும் எங்கும் இல்லை என்பதை காண்பாயாக. படைகளுடன் பிரயாணம் செய்து தேரின் மீதும் யானையின் மீதும் குதிரையின் மீதும் ஏறி உலாவுகின்ற அரசர்களுடைய செல்வம் முழுவதும் நீரில் மீது எழுதிய எழுத்துக்கு ஒப்பாகும் என்று நீ உணரவில்லையே. நீண்ட கால பாவியாகிய மனமே.
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சர்க்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. மதுர மொழி நல் உமையாள் புதல்வன் மலர் பதத்தை முதிர நினைய வல்லார்க்கு அரிதோ முகில் போல் முழங்கி என்றும் அதிர நடமிடும் ஆசை யானையும் தேரும் அதன் பின் வரும் குதிரையும் காதான் காதான் குலவனனே. கந்தர் அலங்கார வரிசையில் நாற்பத்தி ஒன்பதாவது பாடலான சூரில் கிரியில் என்ற பாடலை இப்போது காண இருக்கிறோம்.
சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர்குழாம் சாரில் கதியன்றி வேறில்லை காண். தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வமெல்லாம் நீரில் பொறி என்று அறியாத பாவி நெடுநெஞ்சமே. இந்த ஒரு பாட்டுல என்ன சொல்லியிருக்காருன்னா, மலையை பற்றி பேசுகிறார். இந்த பாட்டே ஒரு மலை போல ஒரு சிறந்த பாட்டு. அந்த மலையை பிளந்து சூரன் போல சூரனையும் பிளந்து மலையையும் பிளந்து முருகப்பெருமானுடைய வேலானது என்ன செயல் செய்தது என்றும், அந்த தொண்டர்களுக்கெல்லாம் நாம் பணி செய்து தொண்டர்களை போற்றினால் என்ன வரும் என்பதையும் இந்த பாடலிலே சிறப்பாக அருணகிரிநாதர் அமைத்திருக்கிறார். சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் சொன்னார். சூரியன்னு சொன்னார், சூரன்னு சொல்லல, சூரபத்மன்னு சொல்லல. அது வந்து உயிரினைய வந்து அக்ரிணியா பேசுறார். காரணம் என்னன்னா, போரிலே சூரபத்மன் எதிரிலே முருகப்பெருமான் இளங்குமரனாக வந்து நின்ற போது அவனை பார்த்து, ஏற்கனவே சிவபெருமான் அவனுக்கு தவம் செய்து அருள் கொடுத்த போது, நீ வந்து என்னுடைய சக்தி அல்லாது வேறு யாரும் உன்னை மாய்க்க முடியாது என்று சொன்ன வரத்தை நினைத்து கொண்டிருந்தாலாவது வந்திருப்பது சிவன் என்று அறிந்திருப்பார். சிவன் என்பதை முருகனும் சிவனும் என்பதை அறியாத இருந்த கல்மனதாகியனாலே அவனை அக்னியாக கல்லு போல போட்டாராம். அதனால சூரில் சூரு வந்து ஒரு கிரி, கிரியில் மலையில் கிரியில்ங்கிற மாதிரி சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் சொன்னாங்க. இன்னொரு விஷயம், கனககிரிங்கிறது சொர்ண கிரௌஞ்சகிரி ஊடுருவ துளைத்த வைவேல் மன்னான்னு சொன்னாங்க. வைவேல்னா கூர்ப்பான வேல், சொர்ண கிரௌஞ்சகிரினா மலை தங்கத்தினாலே ஆனது. வைரம் பாய்ந்த உடல் சூரபத்மனுடைய உடல், அது வைரத்தினாலே ஆனது. தங்கத்தையும் வைரத்தையும் இரும்புனால கத்தியினால ஈட்டியினால வேலினால குத்திட முடியாது. அந்த வேல் வைர வேலா வஜ்ர வேலா இருக்க வேண்டும், அல்லது கதிர் வேலா சூரியனாக இருக்க வேண்டும். அந்த அக்னியினாலே அந்த ஒளியினாலே தான் அந்த மலையை பிளக்க முடியும். ஆகையினாலே கிரௌஞ்சகிரியை பிளப்பதற்கும் சூரனாகிய வைரத்தை பிளப்பதற்கும் வஜ்ரவேலாகிய கதிர்வேலை முருகப்பெருமான் எறிந்தார் சொன்னாங்க. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுவதோ சூர் வேரோடு வேரோடு சூரை சூர் வேரோடு குன்று தொலைத்த நெடும் போர் வேலவ புரந்தர பூபதி ஏன்வார் அருணகிரிநாதர் அந்தாதி அனுபூதியிலே. அந்த அளவிலே முருகப்பெருமானுடைய வேலானது அக்னி பிழம்பாக சென்று சூரியனாக சென்று அதை அழித்தது என்பார் அருணகிரிநாதர் பூத வேதாள வகுப்பிலே. வாரணமுகன் தனது தாதையை வலஞ்சொல்ல வாகைமையில் கொண்டு வரும் சூழ் நெடி வரும் குமரன் மயமுறு பிரபஞ்சமும் செங்கேத சட்சமய வழியும் மனமும் கடந்து எங்கேனும் நிற்குபவன் மதுர மொழியால் உலகனைத்தும் உணர்த்துபவன் வட அனலை நேர்கொடி அக்குக்குடம் உயர்ந்த குகன் மரகத பக்ஷ குல துரக திவாகரன் வடிவை உருக்கி வடித்த திருக்கை வேல் அப்படின்னு சொன்னார். இந்த திருக்கை வேல் கொடு போர் செய்தார். மரகத பக்ஷ குல துரக திவாகரன் அப்படின்னா திவாகரன் தான் சூரியன்.
பிரபாகரன்னா சூரியன், பாஸ்கரன்னா சூரியன். அந்த சூரியனை உருக்கி ஒரு ஆயிரம் கோடி சூரியனை கொண்டாந்து ஒலையில போட்டு உருக்கி வார்த்து அதை ஒரு அச்சு போட்டு வேல் அச்சு போட்டு அதுல உருக்கி எடுத்தா எப்படி இருக்குமா, அந்த மாதிரி முருகனுடைய வேல் சூரியனாக கதிர் வேலாக இருந்ததுன்னா அப்படிப்பட்ட ஒளிப்பிழம்பான சூரியனானது போனாக்க கண்டிப்பா அங்க அந்த மலையை பிளக்காமலோ உருக்காமலோ துளைக்காமலோ இருக்க முடியாது. ஒரு வேல் கொடுத்து முருகப்பெருமான் என்ன பண்ணா அந்த மலையை ஊடுருவ துளைத்தான்னு சொன்னாங்க. அந்த மலையை போய் தொலைச்சுது. அப்போ முருகப்பெருமான் போர்ல வந்து நிற்கிறான். அந்த கந்த புராண கதையை ஒரு வார்த்தையில அருணகிரிநாதர் போட்டிருக்கிற மாதிரி யாருமே எழுத முடியாது. சூரில் கிரியில் கதிர்வேல் எரிந்தவன்னு சொன்னாரு. இந்த எரிந்தவன்னா சின்ன குழந்தைகளை சொல்ற மாதிரி எரிந்தவர் பெரியவர் அப்படின்னு பெரியவனா சொல்லாம முருகப்பெருமான் தேவர்களுக்கும் மூவர்களுக்கும் பெரியவர். அவனை கூப்பிட்டு எரிந்தவன், எரிந்தவன்னு கூட சொல்லல, எரிந்தவன் அப்படின்னு சொன்னா இளங்குமரனாக முருகப்பெருமான் வந்திருக்கிறார். சூரபத்மனுக்கு அவனை பார்த்தோன்னே இந்த பாலனா, பால் படிக்கிற பாலனா வந்து என்ன கொல்ல போறான், சிவன் எங்க இவன் எங்க அப்படின்னு வித்தியாசம் கண்டதுனால கல் போல இருக்கின்ற சூர சூரபத்மனை கல் மனதாக்கிய சூரபத்மனை இழக்கி உடைத்தார் முருகப்பெருமான். கோலமா மஞ்சை சென்று கந்த புராணத்தில் வருகின்ற பாடல், கோலமா மஞ்சை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலன் என்று இருந்தேன் அந்நாள் பரிசிலை உணர்ந்திலேன் யான். அந்நாள் பரிசினா அன்னைக்கு ஒரு நாள் பூர்வ ஜென்மத்துல பண்ணின பாக்கியத்தினால முருகப்பெருமானுடைய காட்சி அவனுக்கு கொடுக்கிறார். அங்கே போர்க்களத்திலே முருகப்பெருமான் சூரபத்மன் முன்னாடி கோலமா மஞ்சை தன்னை மயிலே ஏறி குலவிய குமரன் தன்னை மா பாலன் என்று இருந்தேன் அந்த பரிசிலை உணர்ந்திலேன் யான். அவன் கொடுத்த அருங்கிரத்தை நான் தெரிஞ்சுக்கலையே. மாலையன் தனக்கும் ஏனை வானவர் தமக்கும் யாருக்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி அன்றோ. இந்த முருகப்பெருமான் தானே தேவர்களுக்கெல்லாம் சிவபெருமானுக்கும் பிரம்மாவுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் மூலப்பெருமானா இருந்த முருகமூர்த்தி அல்லவா. இவனை போய் நான் தாழ்வா நினைச்சுன்னு குழந்தைய நினைச்சுட்டு இருக்கேன்னு ஒரு கணம் நினைச்சானா. அடுத்த நிமிஷத்துல அவன் முருகனை துதி செய்தான். முற்பிறப்பில் அவன் மயிலும் சேவலுமாக பணிபுரிய தவம் செய்தான். ஆதலால் இறைவன் ஞானத்தை மாற்றி முன் போல் இளங்குழவியாகவே நின்றார். அவனுக்கு அந்த ஞானத்தை ஒரு நிமிஷம் கொடுத்து ஞானத்தை மாற்றி குழந்தையாவே நின்றான். சூரன் பெரிதும் சினந்து மாய மந்திரத்தை உச்சரித்து அரிய பெரிய இருள் வடிவம் கொண்டார். வானவர்களை கொல்ல முயன்றார். தேவர்கள் ஓலமிட்டார்கள். முருகவேல் வேலாயுதத்தை ஏவினார். அது நூறாயிரம் கோடி சூரிய பிரகாசமாக நின்றது. இருள் வடிவம் நீங்கியது. நஞ்சினில் அந்த சூரபத்மான் என்ன பண்ணா ஒரு இருளா வாங்கி ஒரு பெரிய இருள் வடிவம் கொண்டான். அவன் வந்து இருள் வஞ்சனை நஞ்சினில் நளிர் நெடும் கடலில் நங்கையர் அஞ்சன நயனத்தில் அவிழ்ந்த கூந்தலில் வஞ்சனை அரக்கர்தம் வடிவில் செய்கையால் மற்றும் நெஞ்சினில் இருண்டது நீலமேகமேன நீலமேகம் போல இருட்டாக நின்றார். அந்த இருளை விரட்டுவதற்கு முருகப்பெருமானுடைய வேலாயுதத்தை ஏவினார். அது நூறாயிரம் கோடி சூரிய பிரகாசமாக சென்றதுன்னு கந்த புராணத்துல வருது. நூறாயிரம் கோடி சூரிய பிரகாசமாக சென்றது. இடுவழி இருள் வடிவம் நீங்கியது. சூரன் கடலில் நடுவிலே கடல் நடுவிலே ஒளிந்தார். வேல் கடலுக்கு அருகே சென்றது. கடல் வற்றியது. சூரன் லட்சம் யோஜனை பருமன் உள்ள எஃகு மாமரமாக நின்று உலகங்களை அலைத்தான். வேல் மாமரத்தை பிளந்தது. சூரன் சாகாவரம் பெற்றவன் ஆதலால் முன்போல் அசுர வடிவுடன் வேலை எதிர்த்து வந்தான். வேலாயுதம் அவனுடைய வஜ்ர யாக்கையை பிளந்தது. வஜ்ர யாக்கைனா வைரத்து வைரம் போன்ற உடம்பை பிளந்தது. வான் நதியிலே நீராடி கந்தவேல் கரத்தை அடைந்தது. கங்கையில போய் நீராடி முருகன் கையை வந்து எய்த பின்பு மீண்டும் கந்தன் கையில் வந்து நின்றது வேல். அது இரு கூறுகள், அந்த இரு கூறுகளும் மயிலும் சேவலுமாக ஆகி போருக்கு வந்தன. மறுபடியும் அது பிறக்கு முருகன்ட்ட போருக்கே வரலாம். திருவேல் இறைவன் திருவருள் நோக்கம் செய்தார். கந்தவேலின் கருணை நோக்கினால் நல்லறிவு பெற்று பகைமை நீங்கி தகைமை பெற்றன. மயில் வாகனமாகவும் சேவல் கொடியாகவும் கொண்டருளினான் முருகப்பெருமான். அமரர்கள் ஆடிப்பாடினார்கள். சூரபத்மன் மாண்டான் என்ற கேட்ட மாத்திரத்தில் அவன் மனைவி பதுமகோமலை ஆவி நீத்தார். கடலில் மீன் உருவம் அடைந்த இரணியன் மாண்டவர்களுக்கு ஈமக்கிரியை செய்தான் என்பது இந்த கந்த புராணத்தில் இருக்கக்கூடிய உரைநடை. இந்த கந்த புராணத்துல எப்படி இருக்கோ அந்த வார்த்தைகள் அப்படியே சூரில் கிரியில் கதிர்வேல் இருந்தோன்னு அருணகிரிநாதர் ஒரு வார்த்தையில போட்டுவிட்டார். தொண்டர் குழாம் சாரில் கதியின்றி வேறில்லைக்கான். அந்த வேலனை அந்த சூரபத்மாதிகளை அழித்து தேவர்களை காத்து அந்த தேவர்கள் மூலமாக நமக்கு நன்மையை செய்யக்கூடிய அந்த முருகப்பெருமானை நினைத்து கொண்ட தொண்டர்கள் பக்தர் கணப்பிரிய நித்தம் நடித்து பக்தி நடத்திய குகா. அந்த பக்தர்கள் கும்பல்ல முருகன் மயில போய் டான்ஸ் ஆடுறானா. பட்சி நடி நடித்திடும் பட்சி, அந்த நடனம் ஆடுகின்ற மயிலிலே ஆட்டம் கொண்டு முருகப்பெருமான் அங்கே வருகிறார். மாசில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடியே அங்கனே நின்று வாழும் மயில் வீரனே செந்தில் வாழ்கின்ற பெருமாளேன்னு அருணகிரிநாதர் பேசுவார். அந்த முருகப்பெருமான் எங்க இருக்கான்னா தொண்டர் கண்டு அண்டி மொண்டிருக்கும் சுத்த ஞானம் எனும் தண்டையம் புண்டரீகம் தருவாய்னு ஒரு பாடல்ல சொல்றார். பின்னாடி வருது. வண்டாக சேர்ந்து அடியவர்கள் எல்லாம் முருகன் அடியவர்கள் எல்லாம் வண்டாக மாறி தாமரை பலர் புண்டரீகம் போல இருக்கக்கூடிய தாமரை திருத்தாளிலே எல்லாம் போய் முச்சுக்கிறாங்களாம். ஓம் சத்தம் கேட்கறது அது ஓம்காரமாகவும் சரவண பரம மந்திரமாகவும் தெரிகிறது அப்படின்னு அருணகிரிநாதர் பேசுறார். அந்த தொண்டர் குழாத்திலே எனக்கு சாரும் கதி இல்லையா, கதியின்றி வேறில்லை காண். எனக்கு அன்பர்கள் குழாம் தவிர்த்து வேறு இல்லை. நம்மெல்லாம் சேர்ந்து இருக்கோமே, இப்ப இதுதான் அன்பர் குழாம். இந்த குழாத்திலே முருகன் மயிலேறி விளையாடி ஆடிண்டே வரான். இது உண்மை, பிரத்யட்சமாக நடக்கிற காட்சி. தொண்டர் குழாம் பாரில் கதியின்றி வேற, இதை தவிர எனக்கு வேற கதி கிடையாது. இருந்துட்டே பெறவே கதி எது? தொண்டர் அடி தொழுவது. இந்த தொண்டர் அடி தொழுவதுதான் சுந்தரமூர்த்தி நாயனார் அங்கே ஒரு திருவாரூருக்கு போகும்போது அங்க ஒரு முன்னாடி ஒரு ஆசிரியர் மண்டபம்னு ஒரு மண்டபம் இருந்து, அந்த மண்டபத்துல அடியவர்கள் எல்லாம் சிவபெருமானை தொழுது கொண்டு இருந்தார்கள். அதை பார்க்காம நேரா வேக வேகமா ஆண்டவனை பார்க்கணும்னு ஆரூரானை சேவிக்கிறதுக்கு உள்ள போயிட்டார். உள்ள போயிட்டு சேவித்து வெளியில வரும்போது அங்க விரல் மீண்டார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இவரை பார்த்து, சுந்தரமூர்த்தி நாயனை பார்த்து, நீ பூதரு, எதுக்கும் காரியத்துக்கு உபகாரம் இல்லை, இவ்வளவு அன்பர்கள் இருக்கும்போது தொண்டர்கள் இருக்கும்போது இந்த தொண்டர்களை காணாம சிவபெருமானை காண போயிட்டியா, சிவபெருமான் தொண்டருக்கு தானே அடிமை, இது தெரியாத உனக்கு மூடனுக்கு என்ன வரும்னு சொன்னாராம். இதை கேட்ட உடனே அவர் காலில் விழுந்து நான் செய்தது தப்புன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் திரு தில்லைவாழ் அடியார்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்துக்கு ஒயனார்க்கடியேன், இல்லையனாதை ஏற்படுத்த அடியேன், இளையானன் குடிமாறன் இளையார்க்கும் அடியேன் என்று துவங்குகின்ற தொண்டர் தொகையை பாடினார். தொண்டர்களுக்காக தொகை பாடினார் சுந்தரமூர்த்தி நாயனார். அந்த தொண்டர் தொகையை வச்சிருந்தா சேக்கிழார் நாயனார் பின்னாடி பெரிய புராணம் என்கின்ற ஒரு புராணத்தையே ஏற்படுத்துகின்ற செயலை ஏற்படுத்தியது. அந்த விரல் மீண்டாரும் அவரும் ஒரு நாயனார். ஆக அறுபத்தி மூணு நாயனார் கதைகளை சொல்லக்கூடியது தொண்டர் தொகை. அந்த தொண்டர்களை நாம் பாட வேண்டும் என்று சொன்னார்கள். அவ்வ பாட்டி பழம்பழுதி சோலைக்கு போனா அகங்காரம் தமிழ்ல இவ்வளவு பண்ணியிருக்கேன்னு அவனை திரு இருமாப்பு அடைந்தாள். அப்ப என்ன பண்ற, அங்க போய் முருகன் ஒரு வேடம் ஆட்டிடை செருவனாக வந்து நாகப்பழம் மரத்து மேல ஏறி உட்கார்ந்து பழமுதிர் சோலையில அந்த பழம் பாட்டி சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா கேட்டா பாட்டி சொன்னா சுடாத பழமே போடு, கீழே விழுந்த பழம் மண்ணு ஒட்டிட்டு எடுத்து ஊதினா பாட்டி பழம் சுடுதான்னு கேட்டான் முருகன். வந்த குழந்தை முருகன்னு தெரியல அவ்வைக்கு. அந்த கையில இருக்க பழத்தை ஊதினா பழத்தை சுட்டாலும் ஊதுவார், மண் பட்டாலும் ஊதுவார். இது ரெண்டு விஷயம் எனக்கு தெரியாம போச்சு, ஒன்ன மட்டும் நினைச்சுக்கிட்டேன்னு முருகன் கேட்கிறான், பாட்டி பழம் சுடுதான், சுடாத பழம் தானே கேட்டேன், ஊதுறையே அப்ப சுட்ட பழமா கேட்டா, மண் பட்டத்துக்கு தானே சுட்டேன், சூட்டுக்கு சுடலையே, சூட்டுக்கு ஊதலையே அப்படின்னா அவ. அப்போ அவ புரிஞ்சிருந்தா கருங்காலி கட்டைக்கு நாணாத கோடாலி இருங்கதலி தண்டுக்கு நன்னும் இருங்கானலில் ஆடு மேய்க்கும் சிறுவனுக்கும் நான் தோற்றது இன்று இரவு துஞ்சாது என் கண் அப்படின்னு அவ சொன்னா, இனிமே நான் தூங்க முடியாது, என்னை வந்து இப்படி விளையாட்டு பண்ணிவிட்டாங்க. முருகன் காட்சி கொடுத்து முருகன் அவ்வைட்ட கேட்கறான், பெரியது எது, கொடியது எது, வலியது எது, இனியது எதுன்னு கேட்டுன்னு வரான். அப்ப கேட்கும்போது இங்க பெரியது எதுன்னு கேட்கறான். பெரியவள் பெரியது கேட்டபோது அவ்வ சொல்றா, பெரியது கேட்கின் எரிதவள் வேறு பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோம், கரியமாலோ அடைக்கடல் துயின்றோம், அலைக்கடல் குருமுனி அங்கையில் அடக்கம், குருமுனி யோக கலசத்தில் பிறந்தோம், கலசமோ புவியில் சிறு மண், புவியோ அரவனுக்கு ஒருதலை பாரம், அரவமோ உமையாள் சிறு விரு மோதிர சிறு விரல் மோதிரம், உமையோ இறைவன் பாகத்து ஒடுக்கம், இறைவரோ தொண்டர் உள்ளத்தில் ஒடுக்கம், தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரிதே அப்படின்னு சொன்னா, அப்ப பெரியதாக அந்த தொண்டர் குழாம் காரில் கதி என்று வேறிலை காண் தண்டு தாவடி போல் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வமெல்லாம் நீரில் பொறி என்று அறியாத பாவி நடு நெஞ்சமேன்னு அருணகிரிநாதர் பேசுறார். என்னன்னு கேட்டா, தண்டு தாவடி போய் என்பது பெரிய செல்வந்தர் ஒருத்தர் இருந்தார், அவர் ராஜா.
ஏகப்பட்ட சொத்து சுகம் இருக்கு. எதிர்நாட்டு மன்னனுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த செல்வத்தை எல்லாம் அவன்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு போறதுக்காக அவன் என்ன பண்ணான், குழாம் போட்டு முன்னாடி வந்து ஒரு ப- ப- படையெல்லாம் நாட்டி விட்டான். ராத்திரி ஒரு ராத்திரிய பகலைக்குள்ள இவன் போய் சேரணும். இந்த ராஜா என்ன பண்ணான், அவசர அவசரமா வந்து தளபதியை கூப்பிட்டு எல்லாரையும் படையை த தயார் பண்ணணும்னு நினைச்சுட்டான். எப்படி தயார் பண்றது, இவன் போய் சொன்னாதானே நடக்கும். இரவோட இரவாக ஆ- ஓடி போய் குதிரையை கட்டையிலேருந்து அவுக்காம அந்த கட்டி இருக்கிற கட்டையோட குதிரை மேல ஏறி போய் உட்காந்து வேகமா விட்டுட்டான். குதிரை புறப்பட்டு ஓடுற வேகத்துல அந்த குச்சி அந்த கயிறோட வந்து முதுகுல தப்பா தப்பான்னு அடிக்கிறதான். அதனால தண்டு தாவடி போய் அந்த தண்டானது ஒவ்வொரு குதிரை தாவுகின்ற அடிக்கு இவன் முதுகுல ஒரு ஒரு அடி கொடுக்குறான். அந்த அளவுக்கு வேகமா ஓடுறான். அவன் அதை பார்க்கலையா, கட்டையை கூட பார்க்கல. அப்படி தண்டு தாவடி போய் பெருகிக்கிட்டு ஓடி போகாம செல்வத்தை சேர்த்த வேண்டும் என்று. அப்படி இருப்பவர்கள் செல்வந்தர்கள் தேரிலே போனார்கள், யானையிலே போனார்கள், குதிரையிலே போனார்கள். மகாராஜாக்கெல்லாம் த- ரஜ கத துரக பதாதி சேனைகள் வச்சுட்டு இருந்தார்கள். அதையெல்லாம் சொல்றாரு. செல்வம் எல்லாம் எதுக்கு லாயக்கு? அது நீர்ல போய் தண்ணியில போய் எழுதினா ஒரு நிமிஷத்தை கோடீஸ்வரன் அப்படின்னு எழுதினா உடனே அழிஞ்சு போயிடும். பணக்காரன் எழுதினா உடனே அழிஞ்சு போயிடும். செல்வந்தன் எழுதினா அழிஞ்சு போயிடும். மகாராஜான்னு எழுதினா அழிஞ்சு போயிடும். இந்த பொருள் எதுவும் நீரில் பொறி, நீர்ல எழுத்து எழுதினா எப்படி நிற்கும், நிக்காம போகும். அது போல உங்கள் செல்வம் நிக்காமல் போகும். தா தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வம் எல்லாம், செல்வம் நிற்காது, செல்வம் ஓடி போயிடும். பாடுபட்டு பணத்தை தேடி புதைத்து வைத்த மானிடர்கள் கேளுங்கால், கூடு விட்டு ஆவிதான் போன பின்னர் யாரே அனுபவிப்பார் பாவிகால் அந்த பணம், அந்த செல்வம் எதுக்கு லாயக்கு? செத்து போன பொண்ணு நம்ம கூட வரப்போறதா? அதனால செல்வத்திலே மனதை வைக்காதே, பொன்னா பொன்னாசை வைக்காதேன்னு சொல்றார். அததான் இங்கே தாவடி ஓட்டு, இங்க த- தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வம் எல்லாம் நீரில் பொறி என்று அறியாத பாவி நடு நெஞ்சமே. நடுவுல கல்லு பெரிய இந்த அகங்காரம் பிடிச்ச என் நெஞ்சமே, செல்வத்தை பெருசுன்னு நினைச்சுட்டு இருக்கியே, பொருட்செல்வம் பெரிதில்லை, அருட்செல்வமே பெரிது. முருகனுடைய திருவடியை வணங்குவோம், அவன் திருவடியை வணங்குகின்ற தொண்டருக்கு தொண்டு செய்வோம், தொண்டர் குழாத்திலே சேர்ந்திருப்போம், மாசில் அடியார்கள் கூட இருந்து வாழ்வோம் என்கின்றதை எடுத்துச் சொல்லுகின்ற இந்த பாடல். சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர் குழாம் சாரில் கதியின்றி வேறிலை கான். தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வம் எல்லாம் நீரில் பொறி என்று அறியாத பாவி நெடுநெஞ்சமே என்கின்ற சிறப்பான பாடல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.